இயக்குனர் சிவா இயக்கத்தில் நடிகர் சூர்யா நடித்து வெளியே இருக்கிற kanguva திரைப்படத்தை இன்றைக்கி முதல் நாள் முதல் ஷோவே பார்த்தேன். இந்த படத்தை டைரக்டர் சிவா அப்படிங்கிறவர் இயக்கியிருக்கிறார். இதுக்கு மேலே சிறுத்தை சிவானே அவருக்கு பேர் இல்லையா, சிறுத்தை சிவா. அந்த படத்தை சிறுத்தை படத்தை இயக்குனவர் தான். எனக்கு முதல் ஆச்சரியம், இந்த படத்தை இந்த ஸ்டைலில் எடுக்கிறதுக்கு ஒரு ஆள் தமிழில் இருக்கிறாரு, அதுவும் சிறுத்தை மாதிரி ஒரு படத்தை எடுத்தவர் இப்படி ஒரு படத்தை எடுத்திருக்கிறாருங்கிறது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. இந்த மேக்கிங் வந்து தமிழ் ப்ரொடக்ஷனில் தமிழ் இயக்குனர் மத்தியில் இது ரொம்ப புதுசு. அதை நான் வெளிப்படையாக ஒத்துக்கணும் நம்ம. அது ரொம்ப நேர்த்தியாக பண்ணியிருக்கிறாரு. இப்படி ஒரு ஸ்கிரிப்டு, இப்படி ஒரு கலரில் படம் வந்து தமிழில் எனக்கு தெரிஞ்சு வரல, இதான் முதல் கதை. வந்து போன ஜென்மத்தில் ஒன்று சேர முடியாதவங்க இந்த ஜென்மத்தில் சேர்றாங்க அப்படிங்கிற லைன். அந்த போன ஜென்மத்தில் ஒன்று சேர முடியாதவங்க இந்த ஜென்மத்தில் சேர்றாங்க அப்படிங்கிறதுனா ஏதோ காதல் கதைன்னு நினச்சிடாதீங்க. ஒரு சிறுவனுக்கும் ஒரு நடிகர் சூர்யா அந்த kanguva அந்த கேரக்டருக்கும் உள்ள உறவு தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயும் ஆயிரத்தி இருபதுலேயும் உள்ள திருடு ரெண்டுத்தையும் தொடர்புபடுத்தி பண்ணியிருக்கிறாங்க. அந்த திரைக்கதை நேர்த்தி எல்லாம் நல்லா இருக்குது. சரியாக சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடக்கிறது ரொம்ப செயற்கையாக இருக்குது. எல்லா கேரக்டருமே வருகிற காமெடி ஆர்டிஸ்ட்லேருந்து அந்த சுச்சுவேஷனு கிளைமேக்ஸில் லிங்க் பண்ணுறது நல்லா இருக்குது. ஆனால் அதில் வந்து ஒரு ஃப்ளைட்டில் தொங்குறது கொள்றதெல்லாம் ரொம்ப அமைச்சூர்த்தனமாக இருக்குது. மாறா வந்து போன ஜென்மத்தில் நடக்கிற சம்பவமாக வருகிற அந்த சம்பவம் ஒரு வரலாற்று பின்புலத்தில் காட்டப்படுறது வந்து இப்படி ஒரு வரலாறுல வரலாற்று பின்புலமாக படம் இது வரைக்கும் யாரும் காமிச்சதில்லை. அது ஒரு ஃபேண்டஸியாக பண்ணியிருந்தாலும் அது ரொம்ப வித்தியாசமாகவும் ரொம்ப நேர்த்தியாகவும் அதை பண்ணியிருக்கிறாங்க. படத்தில் வந்து குறிப்பாக art director, C G work, camera இதெல்லாம் பட்டை கிளப்பிருக்கிறாங்க படத்தில். த்ரீ டி வந்து த்ரீ டியில் வந்து படம் வந்து பார்வையாளர் மேலே கள்ளக்குண்டு அடிக்கிறது, கண்ணை குத்துற மாதிரி வர்றதில்ல கவனம் எடுத்தது வந்து ஃபுல் ஃப்ரேமில் கவனம் இல்லை. அது வந்து பல இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன பொம்மை மாதிரி தருகிறாங்க சில கேரக்டர் பல இடங்களில். அது பெரிய தடையாக இல்லை, அது நேர்த்தியாக இல்லை இந்த படத்தில் திருடி. அது இன்னும் அந்த படம் இந்த படத்தோட ஆர்ட் டைரக்டரோடையும் இந்த படத்தோட கேமராமேனு டைரக்டரோட சிஜி பண்ணவங்களோட எடிட்டரோடலாம் இன்னும் கொஞ்சம் அவரும் அதே மாதிரி த்ரீ டி பண்ணவங்களும் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் மிக சிறப்பாக இருந்திருக்கும் அந்த படம். படத்தோட இசை வந்து தேவி ஸ்ரீ பிரசாத். எனக்கு அவர் அவரோட பாடல், அவரோட மியூசிக் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த படத்தில் ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டு இருக்கிறார் பின்னணி இசையெல்லாம். குறிப்பாக அவரோட புஷ்பா படத்தில் அவர் பண்ண ரீ ரெக்கார்டிங்கு பாடல் எல்லாமே பிரமாதமாக இருந்தது. அதோடு ஒப்பிட்டா இந்த படத்தில் அந்த அளவுக்கு சொல்ல முடியாது. ஆனால் பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் ரொம்ப அந்த பில்டப் பிரமாதமாக பண்ணியிருக்கிறாரு. சில இடங்களில் இன்னும் கொஞ்சம் சவுண்டு குறைச்சிருந்தா இன்னும் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்துக்கலாம் போல தோணுது. இந்த படம் குறித்து விரிவாக பேசுகிறது வந்து நம்ம சவுத் பீட் ஃபெலிக்ஸோட நான் இதை பற்றி விரிவான ஒரு வீடியோ பேசி போடுறேன்.